Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் கிட்ட வந்து மாமாவுக்காக நம்ம பேசலாம்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க நம்மளுடைய கதிர் வந்து. இப்போ கதிர் வந்து உங்க அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொன்னதும் என்னடா விஷயம் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்ககிட்ட தனியாக பேசணுன்றாங்க. தனியாக பேசுகிற அளவுக்கு முக்கியமான விஷயமா சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் மாமாவை என்னன்னாலும் பண்ணுங்க, என்னன்னாலும் திட்டுங்க, அது கண்டிப்பாக அவர் வந்து ஏற்றுப்பாரு, உங்களை பற்றி அவர் தப்பெல்லாம் நினைக்க மாட்டார். ஆனால் இப்போ அவருக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அத்தாச்சி முன்னாடி வந்து நீங்கள் திட்டினீங்களா அது அவருக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும், அதை பற்றி நினைக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் அவன் வந்து உங்ககிட்ட சொன்னானான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமாலாம் எதுவும் என்கிட்ட வந்து சொல்ல கிடையாது, நானாக தான் மாமா கிட்ட வந்து இப்படி வந்து பேசிட்டு இருக்கேன். மாமாவோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா எப்போ மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே வந்து அவர் வந்து தியாகம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காரு. அவரை நீங்கள் எப்படி வந்து கஷ்டப்படுத்தலாம் சொல்லுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் டே பழனி வாடா எங்க வாடா பழனின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மச்சான் சொல்லுங்க மச்சான்றாங்க. ஏண்டா உன்னை நான் அசிங்கப்படுத்துற மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி உனக்கு தோணுதா சொல்லுடா, நீ வந்து தப்பு பண்ணியா இல்லையான்னு நான் வந்து என்னுடைய பையன்ற உரிமையில நான் கேட்டேன், அது உனக்கு தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு பழனி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க பாண்டியன். அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.